சோழர் கால செப்புத்தகடு மாயமானது குறித்து ஸ்ரீரங்கம் அரங்கநாத சுவாமி கோவில் அன்பில் சத்தியவாகீஸ்வரர் கோவிலில் தமிழக சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு காவல் கண்காணிப்பாளர் இரா சிவகுமார் ஆய்வு மேற்கொண்டார். தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்தின் கீழ் செயல்படும் கல்லூரிகளில் ஐந்தரை ஆண்டு கால கால்நடை மருத்துவம் மற்றும் பராமரிப்பு படிப்பு மற்றும் நான்கு ஆண்டு உணவு தொழில்நுட்பம், பால்வள தொழில்நுட்பம், கோழி இன தொழில்நுட்பம் ஆகிய பிடெக் படிப்புகள் உள்ளன. இந்த படிப்புகளுக்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான மாணவர் சேர்க்கைக்கு ஜூன் மூன்றாம் தேதி காலை பத்து மணி முதல் ஜூன் இருபத்தி ஓராம் தேதி மாலை ஐந்து மணி வரை விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தமிழக பாஜக தலைவர் annamalai க்கு சவால் விட்டுள்ள நிலையில் பாஜக, நாம் தமிழர் ஆகிய இரு கட்சிகளிடையே வாக்கு வங்கியில் முந்தப்போவது யார் என்ற விவாதம் அரசியல் அரங்கில் எழுந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலில் நாம் தமிழர் கட்சி பெறும் வாக்குகளை விட பாஜக போட்டியிடும் தொகுதிகளில் அதிக வாக்குகளை பெற்றுவிட்டால் தனது கட்சியை கலைத்து விடுவேன் என்று சீமான் திடீரென சவால் விட்டதும் அதற்கு annamalai பதிலளித்ததும் தமிழக அரசியல் களத்தில் பேசு பொருளாகியுள்ளது. பாஜகவை பொறுத்தவரை பத்தொன்பது தொகுதிகள் மற்றும் கூட்டணி கட்சிகளின் வேட்பாளர்கள் என இருபத்தி மூன்று தொகுதிகளில் தாமரை சின்னத்தில் களம் இறங்கியுள்ளது. நாம் தமிழர் கட்சி முப்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும் வேட்பாளர்களை நிறுத்தியுள்ளது குறிப்பிடத்தக்கது. மூத்த ஐ ஏ எஸ் அதிகாரிகள் இரண்டு பேர் நேற்றுடன் பணி ஓய்வு பெற்றனர். தமிழ்நாடு தொழில் முதலீட்டுக் கழகத்தின் தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குநராக இருந்த ஹன்ஸ்ராஜ் வர்மாவும் தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனத்தின் இயக்குநர் சி உமாசங்கரும் பணியில் இருந்து ஓய்வு பெற்றனர். மின் நுகர்வோர் தங்கள் மின் நுகர்வு தொடர்பான குறைகளை மின் வாரியம் வெளியிட்ட புதிய கைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டு தெரிவித்து எளிதில் நிவாரணம் பெற்றுக்கொள்ளலாம் என்று மின்வாரியம் தெரிவித்துள்ளது. அதன்படி மின் நுகர்வோர் தங்கள் வீடுகள் மற்றும் தங்கள் பகுதிகளிலுள்ள மின் தொடர்பான குறைகளை தெரிவிக்க ஒன்பது நான்கு ஒன்பது எட்டு ஏழு ஒன்பது நான்கு ஒன்பது எட்டு ஏழு என்னும் மின்னகத்தின் கைபேசி எண்ணை வெளியிட்டுள்ளது. உடல் உறுப்பு தானம் செய்தவருக்கு அறுவை சிகிச்சைக்கு பின்னர் மூன்று ஆண்டுகளுக்கு மாதந்தோறும் ஒரு குறிப்பிட்ட தொகையை வழங்க செய்வதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மாநில அளவிலான குழுவுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
சென்னை கிளாம்பாக்கம் பேருந்து முனையத்தில் மாநகர பேருந்துகள் போக்குவரத்து நெரிசலின்றி எளிதாக சாலையை கடக்க புதிய உயர்மட்ட மேம்பாலம் அமைக்கப்பட உள்ளதாக சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் அறிவித்துள்ளது. கிளாம்பாக்கம் பேருந்து முனையத்தின் மாநகர பேருந்து நிலையத்திலிருந்து சென்னை மார்க்கமாக செல்லும் மாநகர பேருந்துகள் அனைத்தும் தற்போது அயனஞ்சேரி சந்திப்பு வரை சென்று யூ வடிவ வளைவில் ஜிஎஸ்டி சாலையை கடந்து சென்னை நோக்கி சென்று வருகின்றது. இதன் காரணமாக அப்பகுதியில் தேவையற்ற போக்குவரத்து நெரிசலும் கால விரயமும் ஏற்படுகிறது. கல்வி உரிமை சட்டத்தின்படி படிக்கும் மாணவர்களிடம் கட்டணம் வசூலிக்கும் தனியார் பள்ளிகள் மீது அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். தமிழகத்தில் கல்வி பெறும் உரிமை சட்டத்தின்படி தனியார் பள்ளிகளில் ஏழை குழந்தைகளுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள இருபத்தைந்து சதவீத இடங்களுக்கான மாணவர் சேர்க்கை தொடங்கியுள்ள நிலையில் அவர்களிடம் முழுமையான கல்வி கட்டணத்தை கேட்டு தனியார் பள்ளி நிர்வாகங்கள் நெருக்கடி கொடுப்பதாக புகார்கள் எழுந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. வாக்கு எண்ணும் நடைமுறைகள் குறித்து தேர்தல் நடத்தும் அலுவலர்களுக்கு தெளிவாக விளக்க வேண்டும் என்று தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரத சாகுவை திமுக கேட்டுக்கொண்டுள்ளது. இது குறித்த கடிதத்தை சத்யபிரத சாகுவிடம் திமுக அமைப்பு செயலர் ஆர் எஸ் பாரதி கொடுத்துள்ளார். தமிழகத்தில் மூன்று ஆண்டுகளில் மின்சார உற்பத்திக்கான நிறுவு திறன் நான்காயிரத்து எழுபத்து ஆறு மெகாவாட்டாக அதிகரிக்கப்பட்டுள்ளது என்று தமிழக அரசு தெரிவித்துள்ளது. ஆசிரியர் கூட்டமைப்பு உள்ளிட்ட அனைத்து அரசு ஊழியர்களின் கோரிக்கைகளையும் தமிழக அரசு உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். மூன்று ஆண்டுகளில் தமிழகத்தின் கல்வித்துறை நாலுகால் பாய்ச்சலில் வளர்ச்சியடைந்துள்ளதாக முதலமைச்சர் மு க stalin பெருமிதம் தெரிவித்துள்ளார். பள்ளிக் கல்வித்துறையின் செயல்பாடுகளை பாராட்டி தனது எக்ஸ் தளத்தில் அவர் இவ்வாறு பதிவிட்டுள்ளார். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் நிதியாண்டில் வங்கித்துறை மோசடிகளின் எண்ணிக்கை நாற்பத்தி ஏழு சதவீதம் உயர்ந்துள்ளது. இருந்தாலும் மோசடி செய்யப்பட்ட தொகையின் மதிப்பு நாற்பத்து ஆறு புள்ளி ஏழு சதவீதம் குறைந்துள்ளதாக மத்திய ரிசர்வ் வங்கி வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வங்கித்துறையில் பல்வேறு சீர்திருத்தங்களை பிரதமர் மோடி தலைமையிலான அரசு மேற்கொண்டதன் விளைவாக பத்து லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான வாரா கடன் தொகை திரும்ப வசூலிக்கப்பட்டுள்ளது என்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். பிரிட்டனில் இருப்பு வைக்கப்பட்டிருந்த நூறு மெட்ரிக் டன் தங்கத்தை உள்நாட்டு பெட்டகங்களுக்கு இந்தியா கடந்த நிதியாண்டில் மாற்றியுள்ளதாக தகவல் அறிந்த வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஓராம் ஆண்டு அந்நிய செலாவணி நெருக்கடியை சமாளிக்க கையிருப்பில் இருந்த தங்கத்தின் கணிசமான பகுதியை பாங்க் ஆஃப் இங்கிலாந்து எனும் பிரிட்டன் வங்கியில் இந்தியா சேமித்து வைத்தது குறிப்பிடத்தக்கது.